வணக்கம் மகளி. துருக்கி நாட்டில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். நாள் முழுவதுமே வந்து சாக்கடை மூடியவே வந்து ஒரு நாய் பார்த்துக்கிட்டே இருக்கு. ஒரு மக்கள் கூட்டம் நிரம்பிய அந்த சாலையில எத்தனை பேர் வந்து தன்னை கடந்து போனாலும் யாரையுமே வந்து கண்டுக்காம அந்த சாக்கடை குழியவே வந்து பார்த்துட்டு இருக்கு. இதை பார்த்து சந்தேகமடைந்த மக்கள் வந்து உடனே வந்து தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. அவங்களும் வந்து இந்த மூடியை திறந்து பார்க்கறாங்க. திறந்த பிறகு அந்த சாக்கடைக்குள்ள என்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்த மக்களுக்கு அதிர்ச்சி தான் காத்திருந்துச்சு. உண்மையிலேயே அந்த சாக்கடைக்குள்ள என்ன இருந்துச்சு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. துருக்கி நாட்டுல இஸ்மித் அப்படிங்கிற ஒரு நகர்ல வணிக வளாகங்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு தெரு இருக்கு. இந்த தெருல தான் நிறைய கடைகள் இருக்கும். அதனால மக்கள் வந்து தங்களுக்கு தேவையான பொருளை வந்து இந்த இந்த தெருவுக்கு வந்து அந்த தெருவில் இருக்கக்கூடிய கடைகள்ல வாங்கிட்டு போவாங்க. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் அதிகமாக கூடக்கூடிய அந்த தெருவுல ஒரு நாய் வந்து ஆஹ் சாக்கடையவே டிரைனேஜே வந்து பார்த்துக்கிட்டே இருக்கு. அந்த அந்த சாக்கடை வந்து பாத்தீங்கன்னா அந்த தெருவுக்கு நடுவுல தான் போயிட்டு இருக்கு. அந்த டிரைனேஜோடைய மூடியவே வந்து ஒரு நாய் பார்த்துக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச தூரம் தள்ளி போயிட்டு அது பக்கத்துல இருக்க இன்னொரு மூடியை பாக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி அந்த இன்னொரு மூடியை பாக்குது. என்னடா இது, இந்த தொடர்ந்து இந்த மூடியவே வந்து அந்த நாய் பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் எல்லாருமே வந்து அந்த அந்த தெருவை கடந்து போற மக்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் ஆச்சரியமா பாக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏன் இந்த மாதிரி பாக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த டிரைனேஜுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கடைகளை வந்து மக்கள் வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி வந்து இங்க சரியான மழை பெஞ்சுது. அப்போ வந்து அந்த டிரைனேஜுக்குள்ள இருந்து சில எலிகள் வந்து வெளியே வந்துச்சு. அந்த எலிகளை வந்து இந்த நாய்கள் வந்து துரத்திட்டே போச்சு. அதனாலதான் இந்த இந்த டிரைனேஜுக்குள்ள இருந்து ஏதாவது எலிகள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உணவுக்காக தான் அது பார்த்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த கடைக்காரர் வந்து சொன்னாரு. அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை யாருமே வந்து அதுக்கப்புறம் கண்டுக்கல. இந்த நாயும் வந்து தினமும் வந்து அந்த அந்த டிரைனேஜை வந்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்கு. மக்கள் கடந்து போற மக்கள் எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா எந்த விதமான எலிகளும் வந்து அந்த டிரைனேஜ்ல இருந்து வெளியே வரவே இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த நாய் வந்து இந்த டிரைனேஜை ஏன் பாக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த பக்கம் போறவங்கலாம் வந்து அதை வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்கள் வெளியிடுறாங்க. அப்போ அந்த பக்கமா சில பேரை வர வர்றவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த நாய்க்கு வந்து பிஸ்கட் வாங்கி போடுறாங்க, உணவு வாங்கி போடுறாங்க. குழந்தைகள் வந்து அந்த நாய்க்கு பக்கத்துல இருந்து நின்றுட்டு போட்டோலாம் எடுக்கிறாங்க. அந்த நாய் யாரையுமே எந்த விதமான தொந்தரவும் செய்யல, யாரையும் கடிக்கவும் இல்லை. அப்போ நிறைய பேர் வந்து ஏன் இந்த நாய் வந்து இந்த ட்ரைனேஜை பார்த்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி மக்களுக்குள்ள வந்து ஒரு குழப்பம் ஏற்படுது. சில பேர் வந்து இந்த வீடியோக்கெல்லாம் சமூக வலைத்தளங்கள் வெளியானோடனே சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி பூகம்பம்லாம் வரும்போது நாய்க்கு தான் தெரியும், அதனால ஏதோ ஒரு தீய ஒரு சம்பவம் நடக்க போகுது, அதுதான் நாய் உணர்ந்திருக்கு போல, அதனாலதான் வந்து இந்த மாதிரி நாய் பார்த்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களையும் வந்து வதந்திகளையும் வந்து பரப்பி விடுறாங்க. இந்த நாய் தொடர்ந்து பல நாட்களாக இந்த ட்ரைனேஜை பார்க்குதுன்னா இதுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வராங்க. அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல என்ன பண்றாங்கன்னா ஊராட்சி அதிகாரிகள் தீயணைப்பு துறைகளுக்கெல்லாம் வந்து தகவல் சொல்றாங்க. இந்த நாய் வந்து பல நாட்களாக வந்து இந்த டிரைனேஜை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கு, இது உள்ள ஏதோ இருக்கு, வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி தகவல் சொல்றாங்க. உடனே வந்து ஊராட்சி மன்ற ஊராட்சியில இருக்கிறவங்களும் தீயணைப்பு துறையினரும் வந்து போறாங்க. அப்பவும் வந்து அவங்கள பார்த்து வந்து நாய் வந்து அங்கிருந்து நகலவே இல்லை. அப்பவும் அந்த ட்ரைனேஜ் தான் பார்த்துட்டு இருக்கு. அந்த தீயணைப்பு படைகளை தான் நாயை வந்து தடவி கொடுத்துட்டு அந்த ட்ரைனேஜ் சாக்கடையுடைய மூடியை எடுக்கிறாங்க. எடுத்துட்டு லைட் அடிச்சு பாக்குறாங்க. எந்த விதமான இதுவுமே இல்லை, கருப்பா தான் இருக்கு. எந்த விதமான ஏதோ இருக்கிற மாதிரி எதுவுமே தெரியல, ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து திரும்ப மூடிட்டு போயிடுறாங்க. மறுபடியும் அந்த நாய் வந்து அங்கே போவே இல்லை, மறுபடியும் அங்கேயே நிக்குது. அப்புறம் வந்து திரும்பவும் வந்து தகவல் போகுது, இந்த மாதிரி இந்த நாய் அங்கே தான் இருக்குது, போகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்னடா இது, நம்ம நேற்று தான் போய் பார்த்துட்டு வந்தோம், ஆஹ் எதுவுமே இல்லையே, லைட் அடிச்சு பார்த்தோமே அப்படின்னு சொன்ன பிறகு சரி இப்போ நம்ம வந்து கேமராவை உள்ள அனுப்புவோம், அந்த ட்ரைனேஜுக்குள்ள நம்ம வந்து கேமராவை அனுப்புவோம், அப்பதான் நமக்கு உள்ள என்ன இருக்குன்னு நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. மறுநாள் வந்து என்ன பண்றாங்க, அந்த தீயணைப்பு துறையினர் வந்து கேமராவோட வராங்க. திரும்பவும் வந்து அந்த ட்ரைனேஜ் ஓபன் பண்றாங்க. இப்போ அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. நிறைய மக்கள் அந்த இடத்துக்கும் வந்துட்டாங்க. இந்த நாய் வந்து பல நாட்களாக இந்த இடத்துக்கு வருது. ஆஹ் நம்ம எந்த யாரையும் எந்த விதமான தொந்தரவும் பண்றது இல்லை, அந்த ட்ரைனேஜே பார்த்துட்டு இருக்கேன், உள்ள என்னதான் அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆர்வமா பார்க்கும்போது இவங்க வந்து தீயணைப்பு துறை வந்து அந்த கேமராவை உள்ள அனுப்பும் போதுதான் அந்த சாக்கடைக்குள்ள வந்து ஒரு நாலு பூனை குட்டிகள் இருக்கு. அந்த நான்கு பூனை குட்டிகளை வந்து அதுல சிக்கிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருந்துக்கிறத இந்த நாய் வந்து பார்த்துருச்சு. அந்த அந்த நாய் அந்த பூனைக்குட்டிகளை காப்பாத்துறதுக்கு தான் இந்த நாய் வந்து தினமும் அந்த இடத்துலயே சுத்தி சுத்தி வருது. அந்த இதுக்கு ஏதாவது உணவு கிடைச்சா கூட அந்த ட்ரைனேஜில் வந்து போடுது, அந்த ஓட்டை வழியாக போட்டு விடுது. அந்த பூனைக்குட்டிகளை வந்து காப்பாத்துறதுக்கு தான் நாய் இவ்வளவு நாளா வந்து போராடிச்சா. அது அதுக்கு வந்து சொல்ல தெரியாம நம்மளுடைய கவனத்தெல்லாம் ஈர்க்கிறதுக்காக யாரு விரட்டி விட்டாலும் சரி, யார் என்ன செஞ்சாலும் சரி, அந்த இடத்த விட்டு போகாம அந்த ட்ரைனேஜையே வந்து பார்த்துக்கிட்டு மக்களுடைய கவனத்தை அதுக்குள்ள கொண்டு வந்து இந்த நான்கு பூனை குட்டிகளையுமே வந்து அந்த நாய் வந்து காப்பாத்திருக்கே அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே வந்து மெய்சிலிச்சு போயிட்டாங்க. ஒரு நாய் இப்படியெல்லாம் செய்யுமா? ஒரு நாய் வந்து நன்றி உள்ள நாய்ன்னு சொல்லுவாங்களே, இது நன்றிக்கும் மேல ஒரு விசுவாசமா இருக்குதே, அந்த பூனைக்கும் இந்த நாய்க்கும் என்ன தொடர்புன்னு தெரியல. அப்படி ஒரு நாள் அந்த நாலு பூனைக்குட்டியை வந்து இந்த நாய் வந்து காப்பாத்துதுன்னா அப்ப ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், அந்த பூனைக்கும் இந்த நாய்க்கும் என்ன தொடர்புன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாமே வந்து பிரமிச்சு போயிட்டாங்க. இந்த மாதிரி அந்த இடத்த விட்டு நகலாம இந்த மாதிரி ஒரு நாலு பூனைக்குட்டிக்காக அந்த நாய் வந்து எங்கேயுமே நகலாம வந்து இந்த மாதிரி காப்பாத்திருக்கே அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்களே அந்த நாயை வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்லப்போனா அந்த நாய்க்கெல்லாம் வந்து சமூக வலைத்தளங்கள்ல நிறைய பேர் வந்து இப்போ ஒரு பேரெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நினைச்சா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.